நாய்களை நமது சமுதாயத்தில் செல்லப்பிராணிகளாக வளர்க்கிறார்கள்.ஆனால் பெரும்பாலும் இது தேவன் அசுத்தத்திற்கு அடையாளமாக குறிப்பிட்டு உள்ளார். பைபிளில் நாய் தான் கக்கினதை தின்ன திரும்பியது போல் என்று தேவன் கடிந்து கொள்ளும் நபர் யார் என்றால் தேவனுடைய பிள்ளைகள்தான். நாய் என்று சொல்லும்போது தூய்மையில்லாத வாழ்க்கையை மிக முக்கியமாக குறிக்கின்றது.மேலும் புறஜாதியான், தீயவர்களுக்கு இந்த பெயர் குறிப்பிடப்படுகின்றது.அனேகமாக தான் விட்ட அல்லது தேவன் விட சொன்ன அல்லது விட்டதைப்போல் இதுவரை வாழ்ந்த பழைய அசுத்த வாழ்க்கைக்கு திரும்புகிறவனை பைபிள் நாய் என்று சொல்கின்றது. சபைக்கு வந்து, காணிக்கை கொடுத்து, பாடி துதித்து, வசனத்தை கேட்டு அல்லது சொல்லி, பக்தியின் பரவசத்திலும் போதனையின் மும்முரத்திலும் காணப்பட்டாலும் அசுத்தத்தை விடாதவர்களை பைபிள் நாய் என்று சொல்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அசுத்தம் அருவருப்பு நிறைந்த எவரும் சபைக்கு வந்தாலும் நாய்கள் என்று பைபிள் சொல்கின்றது. ஒரு சிலர் சபையை விட்டு வெளியே சென்று விட்டார்கள், சிலர் சபைக்கு வந்து கொண்டே விட்டுவிட்டேன் என்று கக்கினதை தின்று கொண்டிருக்கிறார்கள். தேவன் யார், அவரின் தன்மை என்ன அதை அறிந்து கிருபையாக நமக்கு கொடுத்த இரட்சிப்புக்கு நன்றியோடு அவரின் பிள்ளைகளாக வாழாமல் இருப்பது எப்படி? சபையும் பிரசங்கமும் கொடுக்கும் காணிக்கையும் நாம் செய்யும் துதி ஜெபம் ஊழியக்காரன் இவைகள் எல்லாம் நாம் தேவனுக்கு பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று பைபிள் சொல்லவில்லை. விட்ட அசுத்தத்தை திரும்பவும் செய்யாதவர்களை தான் பைபிள் கௌரவப்படுத்துகின்றது. பேரன் பேத்தி எடுத்த ஆண் பெண், நான் வாலிப பெண் ஆண் என்பவர்கள் சபையில் பாடல் வேளைகளில் ஜெபம் பிரசங்கம் ஏன் திருவிருந்து கொடுக்கும் நேரத்திலும் கூட இவர்கள் அடக்கமாக இல்லையே. முக்காடு இட்டு கொண்டு ஒன்றும், அடுத்தது கண் அசைத்து தலையை ஆட்டி இன்னொன்றும், பொதுவில் இவ்வளவு கேவலமான வாழ்க்கை என்றால் போனில் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் இடத்தில் இவர்களின் வாழ்க்கை என்ன? இவைகள் ஊரெல்லாம் இப்படிதான் தினந்தோறும் வாழும். தேவன் பார்வையில் நாய்கள் என்றால் நாம் அவைகளுக்கு என்ன பெயர் கொடுக்க முடியும்? நான் இந்த பெயரை தான் இவைகளுக்கு வைத்திருக்கிறேன். அதாவது அசுத்தமானவைகளை தின்னும் பிராணி. சபையாரே, வெளிவேஷம் பார்த்து ஏமாறாதே. அந்த பெயரை தேவனிடமிருந்து நீ வாங்காதே. எந்த திருட்டு வாழ்க்கையும் பரலோகம் செல்லாது. இயேசு வருகிறார், ஆயத்தமாகு. இயேசுவின் அச்சு அடையாளத்தை தரித்திருக்கிற நாமும் ஒரு இயேசுதான். பிறருக்கு மாதிரியாக வாழு. அசுத்தத்தில் தான் என்னால் வாழ முடிகின்றது என்பது அல்ல, பரிசுத்தத்தில் தான் என்னால் வாழ முடியும் என்பதுதான் நமது வாழ்க்கை.